அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்றைய நாள் இருபத்தி எட்டு மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, ரவுலத்துல் உலமா இஸ்லாமிக் காலேஜிலிருந்து பேசுகிறேன். அல்ஹம்துலில்லா, எங்களோட மதரசாவில் இப்போ சுமாராக எழுபத்தி மூணு பிள்ளைகள் இருக்குது. புதிய பில்டிங்லேயும் மேல் தட்டுடைய வேலை நடந்து கொண்டு இருக்குது. அல்ஹம்துலில்லா, இன்னும் புதிய மாணவர்கள் சேர்க்கும் வேலை திட்டம். குர்ஆன் சாதாரணமாக ஓதக்கூடியவராக இருக்க வேண்டும், தமிழ் வாசிக்கக்கூடியவராக இருக்க வேண்டும், இங்கிலீஷ் சாதாரண ஒரு நாலேஜ் நார்மலாக இருந்தால் போதும். வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள பிள்ளைகள், அது இலங்கையில் எந்த மாவட்டமாக இருந்தாலும் சரி, இன்ஷா அல்லாஹ் வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள பிள்ளை பிள்ளைகள் குர்ஆன் ஓத தெரிந்த பிள்ளைகள் இருந்தால் இன்ஷா அல்லாஹ் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. இந்த வீடியோவுடைய சைட்டில் நாங்கள் எங்களோட ஃபோன் நம்பர் போட்டிருக்கிறோம், மதரசா பிரின்சிபலுடைய நம்பர் போட்டிருக்கிறேன், மதரசா டெவலப்மெண்ட்டில் அட்மினாக இருக்கிறது நானும் என்னுடைய தொலைபேசி எண் இருக்குது. எங்கள்கிட்ட வந்து உலகளாவிய ரீதியில் வந்து பல தனவந்தர்கள் எங்களோட டோனர்ஸ் மார்க்கர்ஸ் எங்களோட ஃபாலோவர்ஸ் வந்து எங்கள்கிட்ட கேட்குறாங்க, பிள்ளைகள் இருந்தால் அவங்க மாதாந்தம் அவங்க அந்த அந்த பிள்ளைகளுடைய பல விடயங்களை வந்து அவங்க பொறுப்பெடுக்கிறாங்க. பிள்ளைகளுடைய படிப்பு செலவு, மாதாந்த கட்டணம், அதே போல பிள்ளைகளுடைய புத்தகத்துடைய செலவு, பிள்ளைகளுடைய சாப்பாடுடைய செலவு அனைத்தையும் அவங்க பொறுப்பெடுக்க தயாராக இருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் நாங்கள் ரவுலத்துல் உலமா இஸ்லாமிக் காலேஜ் மதிக மிதியாலையிலிருந்து நான் இந்த மெசேஜ் உங்களுக்கு போடுறேன். முற்றிலும் இலவசமான கல்வி, உங்களோட பிள்ளைகளுக்கு படிப்பு, மார்க்க கல்வி, அறிவு, மற்றது உடை, நல்ல பண்பு, அதே போல மூன்று நேரம் நல்ல சாப்பாடு, வித் அவங்களுக்கு தங்குமிடம், இது அனைத்தும் முற்றிலும் இலவசமாக தரத்துக்கு ரெடியாக இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா மற்றவங்களுக்கு பகிர்ந்துக்கோங்க. இதுல பல பேர் நன்மை பெறுவார்கள். இன்றைக்கு கடைசியில நாங்க வந்து இன்ஷா அல்லாஹ் அந்த கெட்ட எண்ணத்துக்கும் கெட்ட நோக்கத்துக்கும் எங்களோட பிள்ளைகளை நாங்க அனுப்பிடாம சிறந்த உலமாக்களாக, சிறந்த நாட்டுப்பற்று உள்ளவர்களாக, சிறந்த கல்விமான்களாக உருவாக்குறதுக்காக வேண்டி இந்த மதரசால பல வேலை திட்டங்கள் ஆரம்பிச்சிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் தொடர்பு கொள்ளுங்க. முற்றிலும் இலவசமான கல்வி தாரத்துக்கு ரவுலத்துல் உலமா கேட் எந்த நேரமும் திறந்தே இருக்குது. உங்களுடைய பிள்ளைகளை விண்ணப்பிக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة، حي على الصلاة، حي على الفلاح، حي على الفلاح. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله.